வணக்கம். இன்று தமிழ்நாட்டின் முன்னணி பத்து தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகளை பார்க்கப் போகிறோம். முதலில் வருகிற விஐடி வேலூர் NIRF ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ரேங்கில் பதினாறாவது இடம் பிடித்துள்ளது. அடுத்து SRM Institute of Science and Technology கற்றாங்குளத்தூர் பதினான்காவது இடத்தில் உள்ளது. அம்ரிதா விஸ்வ வித்யாபீடம் கோயம்புத்தூர் இருபத்தி மூன்றாவது இடத்தில் உள்ளது. சாஸ்திரா டீம்டு யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் நாற்பதாவது இடம், கலாச்சலிங்கம் அகாடமி முப்பத்தி மூன்றாவது இடத்தில் முன்னேற்றம் கண்டுள்ளது. எஸ்எஸ்என் இன்ஜினியரிங் கல்லூரி சென்னை நாற்பத்தி ஏழாவது இடம் மற்றும் சிமாட்ஸ் சென்னை நாற்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. சத்யபாமா institute of science and technology Chennai சுமார் அறுபத்தி ஏழாவது இடம் உயர்த்துள்ளது. மேலும் சொனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி சேலம் மற்றும் விஐடி சென்னை இதில் இடம் பிடிக்கின்றன. இந்த கல்லூரிகள் உயர்ந்த கல்வி, ஆராய்ச்சி மற்றும் தொழில் தொடர்பில் சிறந்தவை. தமிழ்நாட்டில் தரமான தனியார் என்ஜினியரிங் கல்விக்கு இந்த கல்லூரிகளை பரிசீலியுங்கள்.